ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தொடர்ந்து தன் எழுத்தின் மூலமும் பேச்சின் மூலமும் மட்டுமின்றி கள செயல்பாட்டாளராகவும் இருப்பவர். ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வு, பெண்களின் இருப்பு நெருக்குதலுக்குள்ளாக்கப்படுவது குறித்தும் விளிம்பில் நிறுத்தப்படுவதற்குமான காரணங்களை பற்றிய கேள்விகளை தன் கதைக்களமாக கொண்டவர். எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், மேடை பேச்சாளர், கள செயல்பாட்டாளர் தோழர் கவின் மலர் அவர்களை உரையாற்ற வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
இந்த மேடை பேச்சாளர் தான் கொஞ்சம் இடிக்குது. எல்லாருக்கும் வணக்கம். ரமேஷ் வைத்யா மாதிரி பேசுறதுக்கு நமக்கு தெரியாது. எங்க இருக்காரா போயிட்டாரா அவரு? சீரியஸாக பேசினாலும் ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் அவங்கவுங்க சொந்த வாழ்க்கையை பேசும்போது கூடவோ குறைச்சலா இல்லாமல் பேச முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் என்னால் உறுதி கூற முடியும். அது சுவாரஸ்யமாக இருக்கா இல்லையான்றது எனக்கு தெரியாது. எல்லார போலவும் நான் சின்ன வயசில் படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்றது வந்து இங்கே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கோகுலம்னு ஒன்று வந்துச்சு. கோகுலம், பூந்தளிர், ரத்னபாலா, இப்படி சில பத்திரிகைகள் இருக்கு. எங்கள் வீட்டில் அதெல்லாம் வாங்கி போடுவாங்க படிக்கிறதுக்கு. அதுலேருந்து தான் நான் என்னோடய வாசிப்பு அப்படின்றது தொடங்குது. ரொம்ப வெறி கொண்டு படிப்பேன். அப்போது ஒரு மாதிரி வந்தோடனே வேற எதுவும் இல்லை, பாடம்லாம் வச்சுருந்தா தூக்கி போட்டுட்டு அதை எடுத்து படித்து ஃபுல்லாக டாப் டு பாட்டம் படிக்கிறது தான் வேலை. அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு பக்கம் இந்த பக்கம் ஆனந்த விகடன் இதெல்லாம் இருக்கும் வீட்டில், அதையும் படிக்கிறது உண்டு. ரொம்ப சின்ன வயசுலேயே அதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் வீட்டில் அதுக்கு ஒன்றும் தடையெல்லாம் சொன்னதில்லை. குமுதம் படிக்க கூட ஒன்றும் சொன்னதில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப நான் நர்சரி படிக்கிற காலத்துலேருந்து, ஐ மீன் நான் சொல்கிறது ஒரு 1வது 2வது 3வது படிக்கும் போதே விகடன் எல்லாமே படிச்சுட்டு இருப்பேன். புரியுதோ புரியலையோ, அதில் உள்ள விஷயங்கள் நமக்கு தெரியுதோ தெரியலையோ, ஆனால் படிக்கணும் அப்படின்றது மட்டும் தெரியும். என்ன வந்தாலும் ஒரு சின்ன பிட்டு பேப்பர் கிடைச்சாலும் படிச்சுட்டு இருப்பேன். அப்படிதான் படிச்சுட்டு இருக்கும்போது என்னோட அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ரொம்ப குழப்பமான ஒரு மனநிலையில நான் இருந்தேன். அப்போது அந்த என்னோட சைல்டுஹுட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான சைல்டுஹுட்லாம் கிடையாது. ஒரு மாதிரி ஒரு ரொம்ப குழப்பம் நிறைந்தது அது. அந்த குழப்பத்துல முக்கியமான குழப்பம் என்ன அப்படின்னா, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்றதுதான். ஏன்னா என்னை சுத்தி இப்ப எங்க அப்பா திராவிடர் கழகத்துல ஒரு ரொம்ப தீவிரமான கள செயற்பாட்டாளராக ஒரத்தநாட்டுல பகுதியில இயங்கிட்டு இருந்தாங்க. ஆனா எங்க வீடுகள்ல அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் வந்து கோவிலுக்கு போறவங்களா இருப்பாங்க. போறப்ப என்னையும் கூட்டு போவாங்க. எங்க அம்மாவுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. அவங்க எங்க போனாலும் கோவிலுக்கு என்னை கூட்டிட்டு போவாங்க. அப்போ ஒரு பெரிய குழப்பமா இருக்கும். அப்பா வந்து என்ன சின்ன வயசுலயே திராவிடர் கழக கூட்டங்களுக்கு கூட்டிட்டு போவாரு.
அங்க வந்து கடவுள் இல்லைன்னு பேசுவாங்க, அங்க பேசுறது எல்லாமே வேற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் வேற யார் எங்க கூட்டிட்டு போனாலும் அங்க கடவுள் இருக்காருன்ற மாதிரி பேசுறாங்க, கோவிலுக்கு கூட்டு போறாங்க. அந்த வயசுல வந்து அது ஒரு பெரிய குழப்பமா இருந்தது. உண்மையிலே கடவுள்ன்ற ஒண்ணு இருக்கா இல்லையா, அந்த குழப்பத்தோடயே நான் எல்லாமே படிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு தெரியும், நம்ம படிக்கிற அந்த வெகுஜன இதழ்களோ அல்லது குழந்தைகளோட புத்தகமோ கூட எந்த அளவுக்கு புராணங்கள் அது இது எல்லாமே அதெல்லாமே சேர்ந்து அதை ஊட்டுது நமக்கு. அப்போ அந்த குழப்பத்தோடயே நான் வந்து வளர்ந்துட்டே இருக்கேன். ஒரு 4வது 5வது முடிச்சுட்டு 6வது படிக்கும் பொழுது அப்போ நாங்கள் ஒரத்தநாட்டிலேருந்து நாகப்பட்டினம் ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம். எங்கள் வீட்டில் அப்பா வந்து நிறைய பெரியாருடைய புத்தகங்கள், திராவிடர் கழகம் வெளியிடுற புத்தகங்கள் எல்லாமே வாங்கி வச்சிருப்பாரு. நான் எடுத்து அதை படிக்கணும்னு எனக்கு தோணுனதில்லை அப்போ. ஏன்னா எனக்குள்ளேயுமே வந்து கடவுள் இருக்காரு தான் போல, அப்பா வந்து ஏதோ நம்மகிட்ட மறைக்கிறாரு, நம்மகிட்ட வந்து அப்பா வந்து வேற ஒரு அவரோட கருத்தை நம்ம கிட்ட திணிக்க நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து எனக்கு உருவாகி இருந்துச்சு. அது ஏன் அப்படி உருவாகி இருந்துச்சுன்னா, என்னை அப்படி உருவாக்கி வச்சிருந்தாங்க, அதனால அப்படி உருவாகி இருந்துச்சு. இப்போ சும்மா எதேச்சும் அப்படி மேல அப்பாவோட ரேக் பார்க்கும்போது அர்த்தமற்ற இந்து மதம் அப்படின்னு ஒரு புக் இருந்தது. அர்த்தமுள்ள இந்து மதம் நமக்கு தெரியும், கண்ணதாசன் எழுதினது. இதுனா அது அர்த்தமற்ற இந்து மதம் எடு பார்ப்போம் அப்படின்னு உள்ள பார்த்தா மஞ்சை வசந்தன் எழுதின ஒரு புத்தகம். 6வது படிக்கும்போது வந்து அர்த்தமற்ற இந்து மதம்ன்ற அந்த தலைப்பு என்னை ரொம்ப கவர்ந்துச்சு. ஒரு மதத்தையே ஒன்றும் இல்லைன்னு ஒரு புத்தகம் சொல்லுது, இது என்னது படிச்சு பார்க்கலாமா அப்படின்னு எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் சொல்வேன், இந்த என்னோட இத்தனை ஆண்டு கால ஆயுள்ல அந்த புத்தகம் போல என்னை புரட்டி போட்ட வேற ஒரு புத்தகம் இல்லைம்ப. நீங்க literature எடுத்துக்கலாம், எவ்வளோ இதை விட நல்ல literature இருக்கு, இதை விட நல்ல புத்தகங்கள் இருக்கு, எல்லாம் வேணா இருக்கு. ஆனா ஒரு குழந்தையா எனக்கு இருந்த குழப்பங்களை வந்து ஒரு மிகப்பெரிய தெளிவு கொடுத்ததுன்னா அந்த அர்த்தமற்ற இந்து மதம் தான். அதுல முக்கியமா முதல் பக்கத்திலே என்ன இருக்குன்னா, இது வந்து கண்ணதாசன் எழுதின அர்த்தமுள்ள இந்து மதத்துக்கு மாற்றாக சவால் விட்டு எழுதப்பட்ட புத்தகம். திராவிடர் கழகம் வந்து அறிவிச்சிருப்பாங்க. இதுல உள்ள கூற்றுகளை யாராவது நீங்க அறிவியல் பூர்வமாக மறுக்கிறதுனா தர்க்க ரீதியா மறுத்து நீங்க இன்னொரு புத்தகம் இதுக்கு எதிராக எழுதுனீங்கன்னா 1,00,000 ரூபாய் பரிசு அவங்களுக்குன்னு அப்போவே அப்படி 1 லட்சம்னு அறிவிச்சிருந்தாங்க. இன்ன வரைக்கும் அப்படி ஒரு புத்தகம் வரல எனக்கு தெரிஞ்சு. அதுக்கு மாற்றாகவோ அதுக்கு பதில் சொல்லியோ ஒரு புத்தகம் இப்போ வரைக்கும் அதுக்கு வரல. இப்போ அந்த புத்தகம் எனக்கு கொடுத்த தெளிவு இருக்கு இல்லையா, கடவுளுங்கிற ஒரு கருத்தாக்கத்துல மட்டும் தெளிவு கொடுக்கல. முன் ஜென்மம்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா, அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா, இந்த புராணங்கள் எவ்வளோ கட்டுக்கதை, எவ்வளோ மூட நம்பிக்கைகளோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இது எல்லாத்தையுமே உடச்சி சுக்குநூறா தூக்கி போட்ட புத்தகம் அது.
அதுல நீங்க வெறும் இந்து மதத்தை பத்தி மட்டும் சொல்லல, பேரு தான் அர்த்தமற்ற இந்து மதம், பின்னாடியே வந்து இஸ்லாம்ல என்ன பிரச்சனை இருக்குது, கிறிஸ்துவத்துல என்ன பிரச்சனை இருக்குது, எல்லாமே அதுல வருது. அப்போ அது படிச்சு முடிக்கும் போது எனக்கு ஒரு அந்த 6வது படிக்கும்போது அதை படிக்கும்போது ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைச்சது. ஓகே, நமக்கு நம்ம போக வேண்டிய பாதை வந்து அப்பா போற பாதை அப்படின்றது எனக்கு ரொம்ப தெளிவா எனக்கு புரிய வச்ச ஒரு புத்தகம் அது. ரொம்ப வருஷம் கழிச்சு சென்னைக்கு வந்த பிறகு பெரியார் திடல் நான் போன போது மஞ்சை வசந்தன் வந்து அங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி அங்க எதுக்கோ அவரை கூப்பிடுறாங்க மேடைக்கு. எனக்கு அவரை பார்த்தோன்னே அப்படியே எக்ஸைட் ஆகுறேன் நான் பயங்கரமா. கீழே வந்த பிறகு நான் போய் அவரை பார்த்து பேசுறேன். இந்த மாதிரி உங்க புத்தகம் நான் படித்தேன் ஐயா, அதுதான் வந்து எனக்கு ஒரு பெரிய தெளிவை கொடுத்தது அப்படிங்கும்போது அப்புறம் வந்து எப்போ படிச்சீங்கன்னு கேட்டால் நான் 6வது படிக்கும்போது படித்தேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு வந்து அவரை போய் பார்த்தது பேசுனதுக்கு நான் அவ்வளோ எக்ஸைட் ஆனேன். அந்த அளவுக்கு அந்த புத்தகம் வந்து எனக்கு, நான் அப்புறம் நிறைய பேர்கிட்ட அதை பற்றி பேசிகிட்டே இருந்திருக்கேன். நான் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தப்பவும் கூட அந்த புத்தகத்தை பற்றி நான் பேசிக்கிட்டே இருப்பேன். அப்போ இது எல்லாமே சைமல்டேனியஸாக நடந்துகிட்டே இருக்குது. அப்போ கூடவே வந்து மற்ற புத்தகங்களும் அப்போதான் அந்த நான் ஃபிக்ஷன் இந்த கதைகள்லாம் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக ஒரு புக்கு இருக்குது, அதெல்லாம் படிக்கலான்றதே எனக்கு அந்த புத்தகம் தான் சொல்லி கொடுக்குது முதல்ல. அப்புறம் வீட்டில் இருக்கிற அப்பாவோட ரேக்லேருந்து எதெல்லாம் கையில் கிடைக்குதோ அதெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி படிக்கிறதுக்கான ஒரு பாதையை வந்து எனக்கு அந்த அர்த்தமற்ற இந்து மதம் தான் கொடுத்தது. அந்த புத்தகம் தான் படிச்சுட்டே இருக்குமா. ஆனால் அந்த கதைகளில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் மட்டும் எனக்கு போகவே இல்லை. என்னதான் வந்து இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தாலும் கதை படிக்கிறதுங்கிறது ஒரு பக்கம் அது நடந்துட்டே இருந்துச்சு. என்ன கதைன்னா அப்ப நான் படிச்சதெல்லாம் ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் நாவெல்லாம் ஒன்றும் விட மாட்டேன். எடுத்தா ஒரு மணி நேரத்துல முடிச்சு வச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். திருட்டுத்தனமா வேற படிக்கணும். எங்க அப்பா அதெல்லாம் நச்சு இலக்கியம் அப்படி சொல்லுவாரு. அதனால வீட்டுல அதெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. போய் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல போய் தெரியாம திருட்டுத்தனமா படிச்சுட்டு வர்றது, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். அப்போ இப்படிதான் நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். நான் 9ஆம் வகுப்பு படிக்கும்போது அம்பேத்கர் நூற்றாண்டு விழா வருது. பாரதிதாசன் நூற்றாண்டு விழாவும் அம்பேத்கர் நூற்றாண்டு விழாவும் ஒரே டயத்துல வந்துச்சு. அப்போ ஸ்கூல்ல பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி இதெல்லாம் நடக்கும்போது அப்ப வந்து அம்பேத்கரை பத்தின ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. எனக்கு என்னோட பாட புத்தகத்துல அம்பேத்கரை பத்தி ஒரே ஒரு வரி தான். அவர் வந்து நம்ம அரசியல் சாசனத்தை எழுதினவர். இதை தாண்டி அதுல எதுவும் இல்லை. நான் அப்ப வாசிக்கணும் அப்படின்னா எங்க வீட்டுல வந்து எங்க அப்பாவோட புக் ரேக்க தேடுறேன், அங்கேயும் அம்பேத்கரை பத்தி எதுவுமே இல்லை. அப்ப போய் கேட்கும்போது எங்க அம்மா சொன்னாங்க, எங்க ஆஃபீஸ்ல வேலை பார்க்குற ஒருத்தர் இருக்காரு, நான் அவர் வீட்டுக்கு நீ போ, அந்த மாமா உனக்கு அவர்கிட்ட இருக்க புக்கு கொடுப்பாருன்னு. அப்ப நான் போறேன். ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு எப்படி புக்கு கொடுப்பாங்களோ அது மாதிரி அம்பேத்கருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப சின்ன புக்கு, ஒரு குழந்தைகளுக்கான மொழியில இருக்கிற ஒரு புக், அதை தான் கொடுத்தாங்க. அதை வாங்கி நான் படிக்கும்போது எனக்கு பயங்கர ஷாக்கிங். அது வந்து அவ்வளோ ஒரு ஷாக்கு கொடுத்த ஒரு புத்தகமா இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி எனக்கு அம்பேத்கரை யாரும் அப்படி ஒரு அம்பேத்கரை அறிமுகப்படுத்தலை. ஏன்னா நான் படிச்ச பாடம் எனக்கு சொல்லி தரல, எதுவுமே எனக்கு சொல்லி தரல. அப்போ எனக்கு அது இவ்வளோ வாழ்க்கை, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில இதெல்லாம் நடந்திருக்குமா, இவ்வளோ நடந்திருக்கு, இவ்வளோ பெயின் அனுபவிச்ச ஒரு மனுஷனை பத்தி நமக்கு ஒண்ணுமே இல்லையே, காந்தியை பத்திலாம் நிறைய நிறைய வருது. அந்த கேள்வி வந்தும் எனக்குள்ள இருந்துச்சு.
ஆனா அந்த புத்தகத்தை வந்து நான் பிடிச்சிக்கிட்டேன் அப்பவே. அது இப்போ யார் ஆத்தர் என்ன அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அது கொடுத்த உணர்வு மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அது இவருக்கு எல்லாட்டையும் சொன்ன மாதிரி எங்கிட்டையும் வந்து உங்களை நாசமாக்குன புத்தகத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. நாசமாக்குன புத்தகம்னு சொன்னா இலக்கியத்துல வாசிச்சது தான் சொல்ல முடியும். இதெல்லாமே சரியான பாதையில என்னை செலுத்தின புத்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் படிச்சுட்டே இருக்கும்போதே ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கவிதைகள் மேல இன்ட்ரெஸ்ட் வருது. நம்மளோட நல்ல ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஆசிரியர் வந்து அவங்க மாணவர்கள்ல யார் வந்து தெரிப்பானவங்க, யார் கவிதை வாசிக்கிறவங்கன்றதெல்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ரிச்சர்ட்சன் எங்களுக்கு ஒரு சார் இருந்தார். அவர் வந்து இங்கிலீஷ் சார் ஆக்சுவலா. NCPHல ஒரு பஸ் வரும் வருஷா வருஷம் எங்கள் ஸ்கூலுக்கு வரும், நடமாடும் புத்தக விற்பனை நிலையம் அப்படின்னு. அதில் வந்து நிறைய புத்தகங்கள் இருக்கும். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் போவோம். அப்போல்லாம் கையில் காசுலாம் இருக்காது. வாங்க அப்புறம் அதெல்லாம் பெரிய விஷயம். அங்கே இருக்கிற புக்கெல்லாம் படிக்கிறதுன்னா அது ரொம்ப பெரியவங்களால தான் முடியுன்ற மாதிரி இருக்கும். நான் போயிட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஏறி பஸ்ல இறங்கி அப்படி இறங்கிடுவோம். அப்போ எங்கள் சார் வந்து கிளாஸ்ல வந்து எனக்கு சொன்னார், ஒரு புக்கு நான் உனக்கு சொல்கிறேன், ரெஃபர் பண்ணுறேன், நீ வாங்குறியா அப்படின்னு எனக்கு கேட்டார். சார் நான் வாசிக்கிறேன் சார். சார் சொல்லிட்டாரு, அவ்வளோதான், எனக்கு அதை பற்றி எனக்கு வேறு எதுவும் தெரியாது. சரி சார் நான் வாங்குறேன்னு அவர் ஒரு டாபிக் ஒரு இது சொல்கிறார். நான் போய் வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு எனக்கு என்னன்னா ரொம்ப பெருமையாக இருந்தது அப்போ, இவ்வளோ பேர் இருக்கும்போது என்னை எழுப்பி நீ இந்த புக்கு வாங்குன்னு சொல்கிறாரு அப்படின்றது மட்டும் தான் எனக்கு மைண்டில் இருந்துச்சு. அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது அது HG ரசூல் எழுதின புக். அது புது கவிதையின் நவீன போக்குகள் அப்படின்றது தான் அதோட தலைப்பு. ரொம்ப பழைய மாடல்ல இருக்கும் அது. நான் 10வது படிக்கும்போது அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கும்போது தான் எனக்கு கவிதைன்னா என்ன, ஒரு அந்த கவிதையோட ட்ரெண்ட் என்ன, அது எல்லாமே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த புக்கு வந்து இந்த கவிதையில நான் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப முக்கியமான திறப்பா இருந்தது HG ரசூலோட அந்த புத்தகம் தான். அதையுமே நான் வால்பாறை சந்திப்புல வந்து அவர்கிட்ட சொன்னேன். நீல்ஸ்லாம் இருந்தார் அப்போ. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்படி மஞ்சை வசந்தனை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருந்துச்சோ அது மாதிரி HG ரசூலை முதல் முதல்ல பார்க்கும்பொழுதும் எனக்கு அவ்வளோ அப்படி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நான் அவர்கிட்ட பேசினேன். இது மாதிரி நான் 10வது படிக்கும்போது உங்க புத்தகத்தை படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு நம்ம போனது எல்லாமே எப்படின்னா எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு இந்த இலக்கியத்துக்குள்ள வரவங்க எல்லாம் வைரமுத்து, மு மேத்தா, மீரா இப்படிலாம் படிச்சுதான் வந்திருப்பாங்க. நானும் அப்படிதான் படிச்சு வந்தேன். வைரமுத்துவோடதெல்லாம் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ற அளவுக்கு அப்போ அவரோட புக்ஸ் எல்லாம் வாங்கி வச்சு படிச்சுட்டு இருப்பேன். மு மேத்தாவோடது, நா காமராசன், மீரா, இப்படி எல்லாத்தையும். அங்க எங்க ஊர் வந்து ஒரு ஒரு மோசமான ஊர் நாகப்பட்டினம் உண்மையிலேயே. அங்க வந்து நூலகத்தை விட்டீங்கன்னா நீங்க கடைகள்ல எல்லாம் புக்கே கிடைக்காது. அங்க ஒரு பதிப்பகம் இருந்துச்சு. அந்த பதிப்பகம் மூலமா என்ன வருதோ அதுதான். அங்க அப்படிதான் நான் எனக்கு கிடைச்சதெல்லாம் இதுதான், இதை தான் நான் எடுத்து படிச்சுட்டே இருந்தேன். எந்த புள்ளியில வந்து நான் எனக்கு நவீன இலக்கியம் அப்படின்ற பக்கம் திரும்பினேன் அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன்னா, அதுக்கு முன்னாடி இந்த சரித்திர நாவல்கள் மேல பயங்கர வெறுப்பு எனக்கு. அப்படி தொடவே மாட்டேன். ஐயோ எப்படிதான் இதெல்லாம் படிக்கிறாங்களோன்னு. சின்ன வயசுல இருந்து எங்க அம்மா உட்காந்து அப்படி படிப்பாங்க உளுந்து உளுந்து, என்ன இப்படி படிக்கிறாங்க, என்ன இலவிடாது இது ராஜா ராணி, ஐயோ எப்படி இதை படிக்கிறாங்க அப்படிதான் இருக்கும்.
தொடவே மாட்டேன் அதை. அது வந்து கல்கி வந்து பொன்னியின் செல்வனை திரும்ப போடுறாங்க அப்படின்னா உடனே எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க, சரி வாங்கி படிப்போம் அப்படின்னு கல்கி எடுத்து, அது என்னடா போகிறான் போகிறான் ஏரிக்கரையில் போயிட்டே இருக்கான், எப்போ போய் சேருவான், 4 பக்கத்துக்கு வர்ணிக்கிறீங்களே, இது எப்படி படிக்கிறது அப்படின்னு எனக்கு ஒரு அப்படி தான் இருந்துச்சு எனக்கு பொன்னியின் செல்வன் படிக்கும்போது. அப்படியே மூடி வச்சுட்டேன், ஐயோ நான் இனிமேல் இந்த சரித்திர நாவல் பக்கமே போகக்கூடாது அப்படின்னு. அதை வந்து மாற்றினது அப்படின்னா, நான் என்னோடய கல்லூரி படிக்கும்போது என் கூட படிச்சுட்டு இருந்த பொண்ணு ஒருத்தி வந்து ஒரு புக்கை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தா. அவள் படிச்சுட்டு திருப்பி கொண்டு போய் லைப்ரரியில் வைக்க போகும்போது நான் கையில் பார்க்குறேன் ரோமாபுரி பாண்டியன் கலைஞரோடது. அதை வச்சு என்ன இதெல்லாம் படிப்பியா ஐயா அப்படின்னு கேட்குறேன் நான். இந்த சரித்திர நாவலாம் உனக்கு பிடிக்குமா அப்படின்னு. ஏன் எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா, நீ என்ன நீ ராஜேஷ்குமாரெல்லாம் படிச்சுட்டு இருந்த ஆளு தானே, நீ என்ன பெரிய இது மாதிரி கேட்குற அப்படின்னு என்னை திட்டுறாவ. நல்லாவா இருக்கும் சரித்திர நாவல், நல்லா தான் இருக்கும், நீ இதை படிச்சு பாருன்னு கொடுத்தா. அப்போ வாங்கி ஒரு வெறுப்பு இருந்தாலும் சரி கலைஞர் எழுதியிருக்காரு, என்னதான் எழுதியிருக்காரு படிப்போம், அப்படி தான் அதை ரொம்ப சிரத்தையாக படிக்க ஆரம்பிச்சு. ஓ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு. அது வந்து இப்போ நான் படித்தேன்னா திரும்ப எனக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. ஆனால் அப்போ வந்து நல்லா தானே இருக்குது சரித்திர நாவல், நம்ம இவ்வளோ நாள் ஏன் மிஸ் பண்ணோம். அதுக்கு பிறகு திருப்பி பொன்னியின் செல்வனை படி, சிவகாமியின் சபதத்தை படின்னு வரிசையாக எல்லாத்தையும் எடுத்து படிக்கிறேன். இது இந்த சரித்திர நாவல்கள் மேலே இருந்த வெறுப்பை வந்து போக்குனதுன்னா நான் வந்து ரோமாபுரி பாண்டியனை தான் சொல்வேன். அப்படி எல்லாத்தையுமே படிக்க ஆரம்பிச்சாச்சு, இதையும் விடுறதில்லை. தில்லானா மோனாம்பாள், மோகமுள், அந்த எல்லாருமே படிச்சுட்டு வந்த அதே வரிசை தான். குறிஞ்சி மலர், பொன் விலங்கு, அந்த அரவிந்தனோட கால்களை அவர் வந்து விமர்சிக்கிறது ஆஹா அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். அப்புறம் குறிஞ்சி மலரை வந்து இவர் டிவியில் வந்தது இல்லையா, தொடராக வந்தப்பெல்லாம் கூட அதை கூட நான் விழுந்து விழுந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அப்படி ஒரு வரிசையில் இருந்துட்டு இருந்தேன் நான். திடீர்னு அப்போது வீட்டில் செம்மலர் வரும், தாமரை வரும். அப்பா வந்து இடதுசாரி இயக்கத்தில் இருந்ததுனால இந்த புக்கெல்லாம் வரும் இல்லையா, அதில் நிறைய சிறுகதைகள் வரும். பிரித்து பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம மருது தோழர் ஓவியம் போட்டிருப்பார், இப்படி குச்சி குச்சியாக இருக்கும் அதெல்லாம். நீங்கள் அந்த வயசில் எனக்கு சின்ன வயசில் என்னடா ஒரு ஆண் படம்னா ஒரு ஆம்பளை தான் மூஞ்சி இருக்கணும், ஒரு பொண்ணுன்னா ஒரு மூஞ்சி இருக்கணும், இதுன்னு இப்படி படம் போடுறாங்க. அந்த படங்களே வந்து என்னை வந்து அந்த வயசில் ஒரு ஸ்கூல் படிக்கிற காலத்தில் அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான அறிவு அப்போ இல்லை, அந்த முதிர்ச்சி இல்லை. அந்த மாதிரியான கோட்டோவியங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதுவே வந்து அந்த அதெல்லாம் படிக்க விடாமல் என்னை துரத்திருச்சு. அப்போது நான் அதனால் அதெல்லாம் படிக்கவே மாட்டேன். வீட்டுக்கு வர்றதும் கட்டுரை ஏதாவது படிக்கிறதோட சரி, கதை அந்த பக்கமே போகிறதில்ல, அப்படி இருந்துச்சு. அதுக்கு பிறகு முதல் முதல்ல ஒரு புக்கு இருந்தது வீட்டில், வர்ணம்னு பேர் அந்த புத்தகத்தோட நாவல் அது, சுப்ரபாரதி மணியன் எழுதினது. அதை ரொம்ப இதெல்லாம் படித்து பார்த்துட்டோம், ரைட்டு, இந்த அப்பா படிக்கிற புக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு எடுத்து அதை படிக்கும்போது ஒரு நவீன இலக்கியம் என்ன செய்யுன்றது, அந்த இவ்வளோ நாள் நான் படித்த புக்கெல்லாம் புக்கு மாதிரி இல்லையே இது, இது என்னமோ வேற ஏதோ நமக்கு கொடுக்குது படிக்கும்போது.
அந்த அந்த கதையோட நாயகன் ஒரு ஓவியன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப வேகாக தான் ஞாபகம் இருக்குது, எதுவுமே இப்போ ஞாபகம் இல்லை என்ன படித்தேன் அப்படின்றதெல்லாம். ஆனால் அது கொடுத்த உணர்வு எனக்கு ஞாபகம் இருக்குது. இவ்வளோ நாள் நான் படித்த எல்லாத்துலேருந்தும் மாறுபட்ட ஒன்று இது, அது இல்லை இது அப்படின்றது மட்டும் எனக்கு புரிஞ்சுது. அப்போ எனக்கு இந்த மாடர்ன் literature அது கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றது வந்து எனக்கு கோடிட்டு காமிச்சது அந்த வர்ணம் அப்படின்ற நாவல் தான். அதுக்கு பிறகு தான் செம்மலரில் வர சிறுகதையெல்லாம் படிக்க ஆரம்பிக்கிறேன், தாமரையில் வர சிறுகதையை படிக்கிறேன். எங்கள் அப்பா இப்போ சுபமங்களா வாங்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் தான் நான் அதெல்லாம் பார்க்குறேன். புதிய பார்வை, சுபமங்களா, இப்படி நிறைய என்னென்ன இதோ கணையாழி எதோ வாங்குவாங்க வீட்டில், நிறைய பத்திரிகைகள் இருக்கும். அதில் வர கதைகள், சீரியஸ் literature, சிறு பத்திரிகைகளை நான் அப்புறம் தான் படிக்கிறேன். அது எல்லாத்தையுமே படித்து அப்புறம் அப்படியே வீணாக போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கவிதையில் வந்து என்னால் அப்படி குறிப்பிட்டு ஒரு புக்கை படித்து நான் என்னோடய பாடம் மாறுச்சு அப்படின்னு நான் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா எப்போ வந்து இந்த வைரமுத்து மூமேத்தா அந்த வரிசையிலேருந்து டீவியேட் ஆகி நான் இப்படி வந்தேன்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், எனக்கு தெரில. அதுவுமே வந்து இந்த வர்ணம் தான் என்னை மாற்றிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி வந்து நமக்கு ஒரு மாடர்ன் லிட்ரேச்சருக்குள்ளே இருக்கிற ஒரு சுவையை வந்து இந்த வர்ணம் எனக்கு கொடுத்துச்சோ, அதே போல தான் கவிதைகளுக்குள்ளும் இருக்கும் அப்படின்னு நானாகவே ஒரு முடிவுக்கு வந்து சிறு பத்திரிகையில் வர கவிதைகளை படிக்க ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு ஆத்தர்ஸை தேடி போகிறது. அப்படி தான் நான் போயிருக்கேன்னு நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா எனக்கு இப்போ வரைக்கும் அது ஞாபகமே வரமாட்டேங்குது. சில பேரெல்லாம் இப்போ இவரெல்லாம் உதாரணமாக எடுத்துட்டா எப்போ முதல்ல பார்த்தோம், எப்போ பேச ஆரம்பித்தோம்னு யோசிச்சா ஞாபகமே வரமாட்டேங்குது. எப்போ பார்த்தோம், ஏதோ போன ஜென்மத்துலேருந்தே பேசிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும் இவரை பார்க்கும்போது. அந்த மாதிரி சில நண்பர்கள் இருப்பாங்க, எப்போ முதல்ல பார்த்தோம்னே தெரியாது. அந்த மாதிரி தான் எனக்கு நவீன கவிதையும் எப்போலேருந்து இப்படி டீவியேட் ஆகி வந்தோன்றதை எவ்வளோ நானும் நேற்றுலேருந்து யோசிக்கிறேன். இவர் சொன்னதுலேருந்து எப்போ படிக்க ஆரம்பித்தோம், எப்போ படிக்க ஆரம்பித்தோம் எனக்கு தெரியவே மாட்டேங்குது உண்மையாலுமே. ஆனால் எப்படியோ படிக்க ஆரம்பித்தாச்சு, நாசமாக போயாச்சு, வீணாக போயாச்சு, அது மட்டும் தெரியுது. ஏன்னா பாதை மாற்றிய புத்தகங்கள் அப்படின்னு தானே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அதில் முக்கியமாக அதாவது நான் மொழிபெயர்த்த ஒரு புத்தகத்தை நான் பற்றி சொல்லணும். ஏன்னா அது நான் மொழிபெயர்த்தன்றதுனால இல்லை, அது எனக்கு கொடுத்த தெளிவுகளை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பதிப்பாளர் இங்கே தான் இருக்கார். எருமை தேசியம், அது காஞ்சா இல்லையாவோடது. நான் பொதுவாக ஆங்கிலத்தில் பெருசாக படிக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப அலுப்பாக இருக்கும் ஆங்கிலம் படிக்கிறது. ஆங்கிலத்தில் வாசிக்கிறதுன்றது வந்து அது ஏதாவது மொழிபெயர்க்கணும் அப்படின்னு நான் மட்டும்தான் வாசிப்பேன். ஏன்னா மூளை ரெண்டு வேலை செய்யணும், அது பெரிய கடுப்படுத்த வேலை, என்னால் முடியவே முடியாது அது. சரி, காஞ்சா இல்லையா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு தான் அந்த பஃபல்லோ நேஷனலிசம்ன்ற தலைப்பு இருக்கு இல்லையா, அதுவே வந்து அப்படி சுண்டி இழுக்கிற ஒரு தலைப்பு தான். ஒரு தேசியத்தை எருமை தேசியம் அப்படின்னு சொல்கிறது. அது வந்து இப்போ ஒரு நாடகத்தில் நம்ம நடிக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு கலையில் ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஒரு கதையை படிக்கிறோம், அது நமக்குள்ள ஏதோ ஒன்று செய்யணும்ல, ஒரு ஒரு வினை புரியணும். அப்போ தான் அது வந்து ஆர்ட், அது கரெக்டான ஒரு விஷயம் அப்படின்னு. இப்போது சில நாடகங்களை நடிக்கும்போது எங்களுக்கு வந்து அந்த நாடகமே எங்களுக்கு நிறைய கொடுக்கும், நம்ம ஒரு பல பல தெரிப்புகளை உண்டாக்கும், திறப்புகளை உண்டாக்கும். அந்த மாதிரி அந்த புத்தகம் வந்து எனக்கு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதில் ரைஸ் ஆஃப் மோடி அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்குது. இது வந்து 2004 குஜராத் கலவரங்கள் நடந்தபோது அவர் எழுதின கட்டுரை. அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, பின்னாளில் என்றைக்காவது ஒரு நாள் இந்த மனிதர் இந்தியாவின் பிரதமராக கூடும். அப்படி ஒருவேளை அவர் பிரதமர் ஆனார்னா என்னை போன்றவர்களின் குரல்கள் நசுக்கப்படும், நாங்களாம் பேசவே முடியாது, எங்களுக்கு என்ன கதி நேர போகுதுன்றது எனக்கு இப்போவே பயமாக இருக்குன்னு எழுதுறாரு 2004. அப்போல்லாம் வந்து தாக்குதல், என்னை போன்றவர்கள் ஆமாம் அப்படிதான் சொல்கிறாரு, தாக்குதலுக்கு உள்ளாகணும். அது நடந்தது. அவர் மோடியோட ஆட்சியில் இன்னைக்கு அவரே ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் எத்தனை பேர் உள்ளே போனாங்க, எத்தனை பேர் அடி வாங்கினாங்க, எல்லாமே எத்தனை பேர் கொலை உண்டாங்க, எல்லாமே நம்ம இன்னைக்கு சாட்சியாக இருக்குது. இப்போது ஒரு மனுஷன் வந்து அப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோட விஷயங்களை வந்து எழுதுறது இருக்குல்ல, ரைஸ் ஆஃப் மோடின்றது. அப்போ யாருமே மோடி வந்து பிரதமர் ஆவாருன்றது, அப்போ மோடின்றவர் வந்து தேசிய அரசியலே கிடையாது, அவர் இங்கே குஜராத்தில் முதல்வராக இருந்தவர். அப்போ அந்த புத்தகம் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து எனக்கு கொடுத்துச்சு. அது மொழிபெயர்க்கும் போது எனக்கு அவ்வளோ என்ன சொல்கிறது, அது ரொம்ப சந்தோஷமாக மொழிபெயர்ப்போம் இல்லையா, அப்படியான ஒரு மொழிபெயர்ப்பு தான் அது. அது அது அதோட முன்னுரையில் கூட நான் சொல்லியிருந்தேன், என்னோடய வாழ்நாள் கடமைன்னு நினைக்கிறேன் இதை பண்ணுறது அப்படின்னு. இப்படி காஞ்சா இல்லையாவோட எழுத்து வந்து மொழிபெயர்க்கும் போதே எனக்குள்ள பல விஷயங்களை உள்ளுக்குள்ளே எனக்கு கொடுத்தது. அதை நான் கண்டிப்பாக சொல்லணும். அப்புறம் பாதிச்சதுன்னா நிறைய இருக்குது. எனக்கு எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு உண்மையாலுமே தெரியல. ருஷ்ய இலக்கியம்னு எடுத்துட்டா அண்ணா கருணினா படிச்சுட்டுலாம் வந்து என்ன சொல்ல, அதுக்கப்புறம் நான் அண்ணா கருணானதுக்கப்புறம் எதுவுமே நான் இன்னும் படிக்கல. அந்த ஏரியா பக்கமே போகக்கூடாதுன்னு வச்சுருந்தேன். அந்த மாதிரி என்னை பாதிச்சது அதெல்லாம். அப்போது என்னை பாதை மாற்றினது அப்படின்ற அந்த டாப்பிக்குள்ளே நின்று தான் நான் பேசணும்னு நினைக்கிறேன். பாதிச்சதுன்னா நிறைய இருக்குது. டோட்டலாக உங்கள் சிந்தனை முறையை மாற்றினது, உங்கள் வாழ்க்கை பாதையை புரட்டி போட்டது, அப்படியான புத்தகங்கள் வந்து நான் இவ்வளோ நேரம் பேசினேன். வாழ்க்கை பாதையை மாற்றின புத்தகங்கள் சில பேரோடதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பர்சனல், அதனால் அதை நான் இங்கே சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நன்றி.
நன்றி தோழர் கவின் மலர்.